Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? க்ரீம் வர்றதுக்கு யாருக்காவது டிலே ஆச்சுன்னா கோச்சிக்காதீங்க, வந்துடும். இன்றைக்கி அனுப்பியிருக்கோம், நாளைக்கும் அனுப்புகிறோம். பேக்கிங் வேலை நடந்துகிட்டே இருக்குது. மணி வந்து 9:30 ஆகுது, இன்னும் பேக்கிங் வேலை நடந்துகிட்டே இருக்குது. இனிமேல் தான் சாப்பிட்ணும். இன்றைக்கி வந்து சவுண்டு கொஞ்சம் வராது, முடியல, பேச முடியல, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. மைக்கு இல்லை பார்த்தீங்களா? மைக்கு இல்லாமல் தான் தொண்டை கிளிய கிளிய எத்தனை நாள் கத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து கத்த முடியலை, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக பேசுகிறேன். அதனால தான் ரொம்ப கிட்ட வந்து மூஞ்ச வச்சுட்டு பேசுகிறேன், பயந்துடாதீங்க. பரு வந்திருக்கு பாடி ஹீட்டுனால, தெரியுதா உங்களுக்கு? வரும், ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். என்னென்னா ஷார்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, பேக்கிங் பண்ணுறதை அனுப்பி உடம்பு சரியில்லைன்னு. அதை பார்த்துட்டு கமெண்ட்லேயும் கேட்டிருக்காங்க, வாட்ஸ்அப்லேயும் வந்து நிறைய பேர் என்னாச்சு சிஸ்டர், ஏன் உடம்பு சரியில்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அதுக்கும் நான் சொல்கிறேன், அதுக்காக இந்த வீடியோ டைம் வேஸ்ட் பண்ணி நீங்கள் பார்க்க சில பேர் நினைக்கலாம், இதுக்காண்டியே நம்ம பார்க்கணும். இதில் வந்து நிறைய கருத்துக்கள் இருக்குது, கண்டிப்பாக பெண்களுக்கு தேவையான நிறைய கருத்துக்கள் இருக்குது. அதை வந்து தயவு செய்து கேட்டு என்னை ஒரு அக்காவோ தங்கச்சாவோ எடுத்துகிட்டு நான் சொல்கிற கருத்துக்களை கண்டிப்பாக கேட்கணும். இதில் நான் யாரையும் வந்து இது பண்ணி யார் மேலேயும் குற்றச்சாட்டு வச்சு யாரையும் வந்து நான் பேச வரல. என்னை பற்றி நான் மட்டுமே நான் இதில் சொல்ல போகிறேன். எனக்கு நடந்தது, எதால் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், இப்போ எதால் நான் கஷ்டப்படுறேன், என் உடம்பு சரியில்லை, அதை வந்து சொல்ல போகிறேன். யாரையும் வந்து தாக்கணும் பேசணும் அப்படிங்கிற நோக்கம் கிடையாது. அப்படி யாராவது நினச்சாலும் I don't care, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னென்னா நான் ஃபஸ்ட்டு விஷயத்த சொல்கிறேன். எனக்கு கல்யாணம் ஆகி நான் போனேன் இல்லையா அங்கே சிவகங்கை அந்த ஊருக்கு. அப்போ வந்து இவங்க வந்து சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஹஸ்பண்ட். கல்யாணம் ஆகி 1 மந்த்துக்குள்ளேயே அங்கே போயாச்சு விட்டுட்டு. வீட்டில் வந்து வேலை, காலையில் எழுந்திரிச்சா எத்தனை 5 மணிக்கு எந்திரிப்போமா, எந்திரிச்சதுலேருந்து நைட்டு திரும்ப 11 மணி வரைக்கும் வேலை தான், ஃபுல்லாகவே வேலை தான். வாழ்க்கையில் நான் வந்து 15 வயசுலேயே வந்து அப்பா இறந்துட்டாங்க. எனக்கு 15 வயசு இருக்கும்போது. அப்போவே இருந்தே வந்து வீட்டில் இருந்து வீட்டு வேலை பார்த்து வளரல, ஃபுல்லாமே வந்து அம்மாவை பார்த்துக்கணும், தம்பிங்களை வந்து பார்த்துக்கணும். அப்போவுமே வந்து குடும்ப பாரம் வந்து தலைக்கு ஏறிடுச்சு. நான் வேலை பார்த்து அம்மாவுக்கு வந்து வெளி உலகம் ரொம்ப தெரியாது, வெளியில் வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க, வீட்டில் உட்காந்து பீடி தான் சுற்றுவாங்க. அப்பா உடம்பு சரியில்லாமல் இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்தது நிறைய கடன் ஆயிடுச்சு. அப்போ அதெல்லாம் பார்க்கணும், அப்புறம் தம்பிங்களை பார்க்கணும். தம்பிங்களாம் சின்ன பிள்ளைங்க, 3 தம்பிங்க. அக்கா கல்யாணம் ஆகி அவள் வீட்டுக்கு போயிட்டா. நான் தான் வந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை, பொறுப்பு, கடமைகள் அப்படி இப்படி நிறையா ஆயிடுச்சு. 15 வயசில் எனக்கு அந்த இப்போ 10th முடிக்கிறேன், படிக்கணும்னு ஆசையாக இருக்குது, வேலைக்கு போய் ஆகணுங்கிற சூழ்நிலை. 10th படிக்கும்போது கிளாஸ்மேட்டை எல்லார்ட்டையும் பேசி வச்சுருப்போம், நம்ம இது படிக்கணும் அது படிக்கணும், எல்லோரும் சேர்ந்து படிப்போம், ஒரே ஸ்கூலு ஒரே காலேஜ் அப்படிங்கிற மாதிரி பேசி வச்சுருந்தோம். அது எதுவுமே நடக்கலை.
அப்பா இறந்ததில் ரொம்ப மென்டலி ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டேன் அப்போவே. அதெல்லாம் ரொம்ப லேட்டாக வீட்டிலேயே யாருக்கும் தெரியாது. வீட்டில் இருந்ததுன்னு போகாத வேலை கிடையாது. துணி கடையிலேருந்து சரவணா ஸ்டோரில் வேலை பார்த்துருக்கேன், துணி கடையில் வேலை பார்த்துருக்கேன், நகை கடையில் வேலை பார்த்துருக்கேன், ஜெராக்ஸ் கடையில் வேலை பார்த்துருக்கேன். அப்புறம் வந்து இந்த சர்ஜிக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான திங்ஸ் இருக்கும்ல, அங்கே வேலை பார்த்துருக்கேன். அப்புறம் வந்து எங்கள் ஊரில் அந்த காட்டன் கம்பெனிக்கு வருவாங்க வேலை, அங்கே பார்த்துருக்கேன். அப்புறம் பனியன் கம்பெனி, அந்த நூல் பிசிறு வெட்டுறது அங்கே பார்த்துருக்கேன் வேலை. இந்த இங்கே திருநெல்வேலியில் சட்டை டிஷர்ட் அடிப்போம்ல, விளையாட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் ஸ்போர்ட்ஸுக்கு இருக்கும்ல, அதில் இந்த மாதிரி வேலை. அதுக்கப்புறம் படிக்கணும்னு ஆசை. ரொம்ப அம்மாட்ட சொல்லி அதுக்கப்புறம் ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்து அம்மா கடன் வாங்கி தந்தாங்க. அதை காலையிலேருந்து மதியம் வரைக்கும் தான் கிளாஸு. அதை முடிச்சுட்டு திரும்ப போயிட்டு வேலை பார்க்குறது. அப்போமே இருந்தே 15 வயசுலேருந்தே வேலைக்கு போயிட்டேன். படிச்சுக்கிட்டேவும் படிக்கணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. இப்போல்லாம் வந்து படிக்க வைக்கிறதுக்கு நிறைய ஆள் இருக்காங்க. அப்போ வந்து விவரம் தெரியாதுல்ல, யார்கிட்ட ஹெல்ப் கேட்கணும், யார் பண்ணுவாங்க அப்படி எதுவுமே தெரியாது. அதனால் நம்ம தான் கடன் வாங்கி படிக்கிற மாதிரி. அந்த கடனை வந்து படித்து முடித்து நான் வேலைக்கு சென்னைக்கு வேலைக்கு போயிட்டு தான் அந்த கடனை கொடுத்தேன் அந்த வாங்கினவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ரொம்ப கஷ்டப்பட்டு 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 12th வந்து நான் சொல்லிடுறேன். 12th வந்து இதில் கிளாஸ் ஸ்கூலில் போய் படிக்கல, அந்த இது இருக்குல்ல டுட்டோரியல், அங்கே 11th இல்லாமல் டேரெக்டாக 12th fees கட்டி படிக்கணும். அப்போ வந்து புக்கு வாங்க காசு இருக்காது. நான் கடைசி வரைக்குமே வந்து எக்கனாமிக்கு கைடு வாங்காமையே தான் பக்கத்தில் என் ஃப்ரெண்டு வச்சுருக்கிறத பார்த்து பார்த்து தான் படிப்பேன். அப்புறம் அந்த எக்ஸாம் டைமில் கரெக்டாக டைஃபாய்டு காய்ச்சல் வந்துட்டு அப்புறம் அந்த எக்ஸாமே அட்டன் பண்ண முடியாமல் ரொம்ப அங்கே நடக்கக்கூட முடியாமல் அங்கேருந்து கிளாஸில் எல்லோரும் பஸ் ஏற்றி விட்டாங்க. இங்கே வந்து எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அதெல்லாம் நிறைய நடந்துச்சு. அந்த டைமில் எக்கனாமிக்கில் ஃபெயிலே ஆகிட்டேன், காய்ச்சல். மற்ற எல்லாத்துலேயும் பாஸ் ஆகிட்டேன். அதை திரும்ப எழுதி அதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டே படித்து, அப்புறம் காலேஜும் இதில் போட்டு படித்து, அப்படி படித்து படித்து வேலை பார்த்துக்கிட்டே படித்து தான் வந்து படிக்கணும்னு ரொம்ப ஆசை. எல்லாமே தெரிஞ்சுக்கணும், நிறைய படிக்கணும் அப்படிங்கிற நிறைய ஆசை. எப்படின்னா எனக்கு நிறைய ஆர்வம் அதிகம், எல்லாம் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் அதிகம். அப்போது வந்து சென்னையில் வேலை பார்த்துக்கிட்டே அப்புறம் இந்த பியூட்டிஷியன் மேக்கப் அது இது எல்லாம் என்னென்ன அப்போ வந்து அப்போல்லாம் வந்து கடனெல்லாம் அடைச்சிட்டேன். கடனை ஓரளவுக்கு இங்கே வேலை பார்த்தே அடைச்சாச்சு. அதுக்கப்புறம் சென்னை போயிட்டு வேலை பார்த்து படிக்கவும் செஞ்சுட்டு குடும்பத்தையும் ஓரளவுக்கு கடன், அப்பாவுக்கு வாங்கின கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு நல்லா கொண்டு வந்துட்டேன். வீடை கொஞ்சம் எடுத்து கட்டி நகை சீட்டு போட்டு நகை வாங்கி அந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து கொண்டு வந்துட்டேன்.
அப்புறம் அப்படி அதுக்கப்புறம் தான் கல்யாணம். அப்புறம் வந்து அவங்க வீட்டுக்கு போய் நான் வீட்டில் இருந்ததும் கிடையாது. எனக்கு வந்து நான் சென்னையில் வேலை பார்க்கும்போது மோஸ்ட்லி வீட்டிலே இல்லை. அப்பா இறந்ததுக்கப்புறம் 15 வயசுக்கு மேலே எனக்கு வீட்டில் இருக்கணும்னு ஆசையாக இருக்கும். மாதத்தில் ஒரு டைம் 2 மாதத்துக்கு ஒருக்கா வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்து 4 நாள் லீவ் இருப்பேன், அப்புறம் போயிடுவேன். ஆனால் போகவே மனசு இருக்காது. ஆனால் போயே ஆகணுங்கிற கட்டாயம் வேலைக்கு. அப்படி இருக்கும்போது எனக்கு வீட்டில் இருக்க ஆசையாக இருக்கும். இந்த தெருவில் பிறந்த வீடு 15 வருஷம் தாங்க அந்த வீட்டில் நான் இருந்திருக்கேன். ஆசையாக இருக்கும். ஆனால் இருக்க முடியாது, வேலைக்கு போயிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். சரின்ட்டு அதுக்கப்புறம் அம்மா கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் சென்னையிலேருந்து வந்தேன். டக்குன்னு கல்யாணம் ஆகி போயாச்சு. வீட்டில் இல்லவே இல்லை. எனக்கு வந்து நம்ம எவ்வளோ நாளைக்கு இருக்க போகிறோம், கல்யாணத்து வரைக்கும் தான் பிறந்த வீட்டில் இருப்போம். ஆனால் அது கூட இல்லை. பிறந்த வீட்டில் இருந்த ஒரு ஃபீலே இல்லாமல் போயிட்டு. ஆனால் இருக்கணும், அங்கே பிறந்த வீட்டில் இருக்கணும் இருக்கணும் ஒரு ஆசையாக இருக்கும். அது இல்லாமல் போயிட்டு அப்புறம் கல்யாணம் ஆகி போயிட்டு இவங்க சிங்கப்பூருக்கு 1 மந்த்துக்குள்ளேயே போயிட்டாங்க. அங்கே வேலை வேலை வேலை. இப்போ வந்து அவங்க அங்கே நடந்ததை சொன்னால் அது நிறைய சொல்லிகிட்டே போகிற மாதிரி இருக்கும். அது வந்து மேலே இருக்கிறவன் கடவுள் பார்த்துப்பாரு, வேறு ஒன்றுமே இல்லை. அதுக்கு எதுக்கும் என்ன சொல்ல சொல்ல ஒன்றுமே இல்லை. அவ்வளோதான். என்னோடய கர்மாங்கிற மாதிரி என் தலையெழுத்து இதெல்லாம் நான் அனுபவிக்கணும், அனுபவிச்சிருக்கேன். கர்மா கழிஞ்சிருச்சுடா, கழிஞ்சிருச்சு, அந்த மாதிரி நான் ஏற்றுக்கிறேன் நடந்தது. அதெல்லாம் சொன்னால் ஒரு வீடியோலாம் பத்தாது, ஒரு நாள் கூட பத்தாது. அப்போ அங்கேருந்து சாப்பிடாம அந்த வீட்டில் தான் வந்து கஷ்டம்னா என்ன, வேலை உடம்பு வலினா என்ன, நிம்மதினா என்ன, சந்தோஷம்னா என்ன, பசினா என்ன, தூக்கம்னா என்ன, தாகம் தண்ணி தாகம்னா என்ன, எல்லா வலியும் வேதனையும் அனுபவித்தேன். உயிர் வெறுத்து இனிமேல் உயிரோடையே இருக்க வேண்டாங்கிற அளவுக்கு உயிரே வெறுத்துட்டேன். உயிரை வெறுத்து நிறைய டைம் சூசைடு அட்டம்ப்ட், நிறைய 1-2 டைம் கிடையாது, நிறைய டைம் சூசைட் அட்டன் பண்ணியிருக்கேன். நம்ம உயிரோடயே இருக்க வேண்டாம், என்னடா பிறந்த வீட்லேயும் கஷ்டப்பட்டோம், 15 வயசுலேருந்து கஷ்டப்பட்டோம், இப்பயும் நிம்மதி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம், இருக்கவே வேண்டாங்கிற மாதிரி எந்தெந்த எத்தனை டைப்லேயோ சூசைட் அட்டன் பண்ணேன். ஆனால் கடவுள் வந்து அது நான் இதில் வந்து சொல்லிக்கிறேன், அது தப்பு, பண்ணக்கூடாது அப்படி. நான் முட்டாள்தனமாக பண்ணேன். ஆனால் தயவுசெய்து யாரும் அதை பண்ணாதீங்க. உயிரை வெறுத்து வேண்டாம், இதுக்கு மேலே நம்ம எதுக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய. ஆனால் ஒவ்வொரு உயிர் போய் உயிர் வந்திருக்கு தெரியுமா எனக்கு. உயிர் போயிட்டு திரும்ப உயிர் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல்லாம் எனக்கு நடந்திருக்கு. கடவுள் வந்து நீ இன்னும் இந்த உலகத்தில் இருக்கணும் வாழணுங்கிற மாதிரி கடவுள் என்னை காப்பாற்றிக்கிட்டே இருந்தார், விடலை. எத்தனை பேர் இப்படி இத்தனை டைம் சூசைட் பண்ணி பொழைச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியலை. அட்டன் பண்ணி கடவுள் வந்து நின்று இருக்குது, வாழ வேண்டியிருக்கு, கண்டிப்பாக உன்னை விட மாட்டேங்கிற மாதிரி பிடிச்சி வச்சுட்டாரு. அந்தளவுக்கு அங்கே சாப்பிடாமே கிடந்து பிப்ரவரி 22ஆம் தேதி தான் கல்யாணம் ஆகி போயிருக்கேன். அந்த இயர் எண்டில் செப்டம்பர் அக்டோபர்லலாம் வந்து ஆப்ரேஷன் பண்ணுச்சு. அது என்னன்னு சொல்கிறேன், சாப்பிடாமையே கிடந்து வேலை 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 ஃபுல்லாக மாடு, எருவு மாடு கூட அப்படி வேலை பார்த்துருக்காது.
வெயில் இது பாராமல். சாம்பிள் பிக்கு வந்து நான் இதில் சைடில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அங்கே இருக்கும்போது நான் எப்படி இருந்தேன்னு பாருங்கள். நீங்களே உங்களுக்கே தெரியும் அது என்னோடய கஷ்டம். சத்தியமாக சொல்கிறேன், வீட்டு வேலை பார்க்குறது தப்புன்னு நான் சொல்ல வரல, அது மாதிரி சொல்ல வரல. நான் 15 வயசுலேருந்து உழைச்சி குடும்பத்தை காப்பாற்றினவா. எனக்கு வேலை பார்க்குறது ஒரு மேட்ரே இல்லை. அது வேறு மாதிரி பழி வாங்கணும், ஒரு பிடிக்காதவங்கள வச்சு செய்யணும்னா எப்படி செய்கிறதோ அப்படி செய்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஈவு இரக்கம் இருக்கிற மனுஷங்க யாராக இருந்தாலும் அப்படி பண்ண மாட்டாங்க. சரி ஓகே, அதை பற்றி நான் எனக்கு பேசக்கூட இஷ்டம் இல்லை. என்னை பொறுத்தவரை எப்படின்னா, ஒருத்தங்களை எனக்கு பிடிக்காது அப்படின்னா வெறுத்துருவேன், டோட்டலாக வெறுத்து. எப்படின்னா அந்த மனுஷங்க வந்து நம்ம வாழ்கிற அந்த உலகத்தில் இருக்காங்க, அவங்களும் வாழ்கிறாங்க அப்படிங்கிறதே மறந்துடுவேன் நான். அதாவது இந்த உலகத்தில் அவங்க அப்படி ஒருத்தவங்க இருக்காங்கங்கிறதே மறந்துடுவேன். அந்த அளவுக்கு நான் வெறுத்துருவேன் எனக்கு ஒருத்தங்களை பிடிக்கல அப்படின்னா. அதனால் அதுக்கப்புறம் திருப்பி வந்து இந்த உலகத்திலே இல்லைன்னு நினைக்கிறவங்கள பற்றி பேசுகிறது வந்து முட்டாள்தனம், அது தேவையில்லாத ஒன்று, அதை விட்டுருவோம். சாப்பிடாமையே கடந்து குடல் வாழ்வு வந்துச்சு பாருங்க. குடல் வாழ்வு வந்து எல்லாருக்குமே தெரியும், அப்பண்டிக்ஸ் வந்தால் வயிறு எப்படி வலிக்கும் அப்படின்னு. நான் வந்து ஈவினிங் அங்கே டெய்லி ஈவினிங் ஆனால் எனக்கு வயிறு வலிக்கும். நான் சொல்லுவேன் வயிறு வலிக்கு வயிறு வலிக்குன்னு சொல்லுவேன். அவங்க வீட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, வேலை பார்க்குறதுக்காண்டி பொய் சொல்லி பொய் சொல்கிறா அப்படின்ட்டாங்க. அப்போது எனக்கு அதை காதால் கேட்கும்போது எனக்கு கோபம் வருது. அந்த கோவத்தை என்ன பண்ணுறேன், வயிறு வலிங்கிற கூட மறைச்சிக்கிட்டு தனியாக உட்காந்து அழுகுறேன். தனியாக தனியாக உட்காந்து அழுது, எப்படி இதை நான் எங்கே போய் சொல்லுவேன் கடவுளே அப்படின்னு கடவுள்கிட்ட சொல்லி சொல்லி அழுதுருக்கேன் நிறைய டைம். என்னால் முடியல, வயிறு வலி தாங்க முடியல தாங்க முடியல தாங்க முடியலன்னு அழுகிறத கூட அமைதியாக அழுதேன். வயிற்றை பிடிச்சிக்கிட்டு இந்த கொடுமை யாருக்கு நடக்கும், சொன்னால் நடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஒரு டைம் மதியம் ஈவினிங் ஒரு 4 மணி போல், அங்கே 2 டைம் சாணி அள்ளணும். அப்போ வந்து 6 மணி 4 மணிக்கு சாணி அள்ளும் போது இவங்க அக்காவும் தங்கச்சியும் 2 பேர் இருக்காங்க. நான் சொல்கிறேன், அவங்க தங்கச்சியை பேரை சொல்லி, அந்த அதான் சொல்லிட்டேனே, இப்படி வேண்டான்னா விட்டுறணும். அந்த பேரை சொல்லி, இன்றைக்கி எனக்கு ரொம்ப வயிறு வலிக்கு, அவங்கள சாணி அள்ள சொல்லுங்களேன், நான் என்னால் முடியல அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கும் தான் வயிறு வலி, நீயே போய் அள்ளு அப்படின்னாங்க. இது எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், அங்கே நடந்த இந்த ஒரு வார்த்தை அவங்களுக்கே மறந்துருக்கும், சொன்னவங்களுக்கே மறக்காது மறக்காது. அப்போ அந்த கோவத்தோட சொன்ன அடுத்த செகண்ட் எந்திரிச்சு போய் வேகமாக போய் சாணி அள்ளி போட்டேன். அப்படி நம்ம சொன்னதை கூட கேர் பண்ணிக்காமல் பொய் சொல்கிறா நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி என்னை நோகடிச்சாங்க. அந்த வெறியில் வந்து சொல்லாமையே வந்து டெய்லி அழுவேன், தனியாக உட்காந்து அழுவேன், பைத்தியக்காரத்தனமாக அழுதுருக்கேன். அழுது அழுது அதுக்கப்புறம் மறைச்சி மறைச்சி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு டைமில் முடியல, அவங்கள்ட்ட சொல்லி ரொம்ப அழுதேன். என்னால் செத்துருவேன், நான் இதுக்கு மேலே என்னால் இருக்கவே முடியாது, வலி தாங்க முடியலை, நைட்டு ஃபுல்லாக தூங்க மாட்டேன், காலையில் எழுந்திரிச்சி திரும்ப வேலை பார்க்கணும், ரொம்ப சித்திரவதையாக இருந்துச்சு. நான் இதுக்கு மேலே விட்டால் வயிறு வலி தாங்க முடியாமல் அது வேறு சூசைட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்க அங்கேருந்து வந்தாங்க. வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. எத்தனை ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் அதுக்கப்புறம் திருப்பத்தூரில் செல்விங்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நாங்கள் ட்ரிப்பு மூலமாக கரைக்கிறோம், ஆப்ரேஷன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஏதோ ஃபுல்லாக தெரியாமல் பழுத்துட்டுங்கிறது தெரியாமல் அவங்க சொல்லியிருக்காங்க. எப்படின்னா தண்ணி கூட குடிக்காமல் ஒன்லி ட்ரிப்பால் மட்டும் கரைக்கிற மாதிரி.
அந்த குடல் வால்வை கரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி புதுசாக என்னைய வச்சு ட்ரை பண்ணிட்டாங்க. அப்படி வச்சுருக்காங்க, ஒரு ரூமில் வச்சுருக்காங்க. ட்ரிப்பு ஏறுது 24 ஹவர்ஸு. தண்ணி குடிக்கக்கூடாதான், காப்பி தண்ணி டீ எதுவுமே கிடையாது, சாப்பாடு எதுவுமே கிடையாது. இவங்க ஒரே ஆள் மட்டும்தான் என் கூட இருந்தாங்க. அவங்க வீட்டிலேருந்து யாருமே வரல, வந்து எட்டி கூட பார்க்கல. அப்புறம் எங்கள் வீட்டில் நான் சொல்லலை எதையுமே, இது எதையுமே எங்கள் வீட்டில் நான் சொல்லலை. எங்கள் அம்மா தாங்காது, இங்கேருந்து அங்கே வரணும் சொல்லவே இல்லை. அப்போது இவங்க வீட்டுக்கு குளிக்க போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வர்றதுக்கு வரைக்கும் அங்கே ஒர்க் பண்ண க்ளீன் பண்ணுவாங்கள்ல, அந்த அக்கா தான் என் கூட இருந்து பார்த்துப்பாங்க. ஏன்னா ட்ரிப்பு முடியவும் திரும்ப ஓடி போய் கூட்டிகிட்டு வரணும், ஒரு நிமிஷம் கூட கேப் இருக்கக்கூடாது. ஏன்னா பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருக்கேன். அப்போ அழுதனே அழுவ, எப்பா கடவுளுக்கே பொறுக்காது பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு அழுக. அப்போ கூட இவங்க என்கிட்ட இவங்க வீட்டுக்கு போனதுக்கு சொல்லியிருக்காங்க, நீலாம் போய் பார்க்காத, சும்மா வீட்டில் இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் மட்டும் ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறேன். குளிக்க போன மனுஷனை வந்து நீ போகாத, நீ சும்மா வீட்டில் இரு, நீலாம் போய் பார்க்காத. அப்போ நான் தனியாக ஹாஸ்பிட்டலில் கிடக்கணும். மனசாட்சி உள்ளவங்க யாராச்சும் இப்படி பேசுவாங்களா? கடவுள் தான் இதுக்கு வந்து பதில் சொல்லணும், வேறு யாரும் சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் நடந்திருக்கு. அதை இவங்க தான் சொன்னாங்க. அப்புறம் வந்து அப்படி நடந்து அதுக்கப்புறம் இவங்க கூட இருந்து பார்த்து கடைசியில் அது கரையவும் இல்லை. நான் வந்து என்னால் முடியல, அந்த 4 செவுத்துக்குள்ளே இருந்து எனக்கு அப்போந்தான் தண்ணி குடிக்கணும்னு தோணுது, பால் குடிக்கணும்னு தோணுது, காப்பி டீ சாப்பிடணும்னு தோணுது, எல்லாமே சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, தோணுது. முடியலை, என்னைய கூட்டிகிட்டு போங்க, என்னால் இங்கே இருக்க முடியல, வெளியில் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். கேட்கல. எவ்வளவோ சொல்லினேன், அழுதேன், கத்துனேன், யாருமே புரிஞ்சுக்கல. கையில் ஏறின ட்ரிப்பு கிப்பெல்லாம் ஊசியெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு மேலே மாடியில் வச்சுருந்தாங்க, ஃபஸ்ட் ஃப்ளோரில். மேலேருந்து இறங்கி கீழே இறங்கி ஓடி வெளியே வந்துட்டேன். வெளியே ஓடி வந்துட்டேன். நான் இருக்கவே மாட்டேன், என்னால் முடியாது, இந்த 4 செவுத்துக்குள்ள என்னால் எத்தனை நாள் இருக்க முடியாது. மாதம் எத்தனை நாள் வச்சுருந்தாங்க, முடியாதுன்னு திரும்ப வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் திரும்ப கடைசியாக ஒரு திருமயத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க எப்படின்னா எங்களை மாதிரி அவங்க வந்து அந்த அந்த லேடி டாக்டர் வந்து திருநெல்வேலியாம், மேட்ரிமோனியில் கல்யாணம் ஆகி அந்த ஊருக்கு வந்திருக்காங்க. மாப்பிள்ளை வந்து அந்த ஊர். அப்போ வந்து அவங்கள்ட்ட ஃபைனலாக நிறைய ஹாஸ்பிட்டல் போய் ஃபைனலாக அங்கே போனப்போ ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு பழுத்துருச்சு. அப்போ வந்து இவங்களோட அப்பா, இவங்களோட பெரியப்பா எல்லோரும் வந்திருந்தாங்க. அப்போ வந்து பழுத்துருச்சு, இது உடனே இது வெடிக்கிற ஸ்டேஜில் இருக்குது, உடனே ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், அப்படி இல்லை அப்படின்னா வெடித்து உயிருக்கு ஆபத்தாயிரும், பாய்சன் உடம்பெல்லாம் பரவி காப்பாற்றவே முடியாதுன்ட்டாங்க. அப்போ வந்து அந்த லேடி டாக்டர் என்னைய தனியாக கூப்பிட்டு பேசினாங்க. நல்ல டைப்பு, எல்லாத்தையும் சொன்னேன், A to Z எல்லாத்தையுமே வந்து இப்படி இப்படி எல்லாமே சொன்னேன். ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இப்படியா இருப்ப நீ, உன் உடம்பு தான் உனக்கு முக்கியம், யாரோ ஒருத்தங்க பேசுகிறாங்கன்னு நீ எதுக்கு இப்படி அடிமையாக இருந்த அப்படிங்கிற மாதிரி என்னைய திட்டினாங்க நிறையவே. ஆனால் நான் ஏன் அப்படி இருந்தேன்னு சத்தியமாக எனக்கு இப்போ வரைக்கும் புரியலை. நான் நானாகவே இல்லை, நான் ஒரு அடிமை மாதிரி அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு தலையாட்டி பொம்மை மாதிரி இருந்திருக்கேன். அது ஏன் அப்படி இருந்தேன்னு என்னாலே யோசித்து பார்த்தா கூட ஆன்சர் கிடைக்கல. நான் அப்படி இருக்கக்கூடிய ஆளே கிடையாது. அவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு இப்படி வாயில் பொத்திக்கிட்டு இருந்திருக்கேன். அப்படியெல்லாம் நான் இருக்கிற ஆளே கிடையாது. சரினா சரி, தப்புனா தப்புன்னு ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுகிற ஆள். எதுக்கு அப்படி இருந்தேன்னு எனக்கே தெரியலை. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி ஏன் இப்போ நான் இருக்கிற நான் தைரியமான பொண்ணு, எதுனாலும் வந்து பாருன்னு நிற்கிற ஆள், எதுக்கு நான் அப்படி ஊமை மாதிரி இருந்தேன்னு எனக்கே தெரில.
அப்போது அப்படி அந்த ஸ்டேஜில் இவங்கள்ட்ட சொல்கிறாங்க உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு. அப்போது ஒரு நல்லவங்களாக அந்த இடத்துல இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க சொல்லுங்கள் நீங்கள்? உடனே இப்போவுமே சேர்த்து ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்களா இல்லையா? இவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? வீட்டில் போய் யோசிச்சுட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. இதே வந்து அவங்க பெற்ற பொண்ணாக இருந்தால் உயிருக்கு ஆபத்து, வெடிக்கக்கூடிய ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லியிருந்தா, வெடிச்சிட்டா உயிர் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லியிருந்தா உடனே எத்தனை லட்சம் ஆனாலும் பரவாயில்ல, உடனே சேர்த்து உடனே ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு தானே சொல்லியிருப்பாங்க. என்னோடய அப்பா அம்மா இருந்தால் அப்படி தானே சொல்லியிருப்பாங்க. யோசித்து சொல்கிறோம் வீட்டுக்கு போய் அப்படின்னு கூப்பிட்டு வந்துட்டாங்க. அப்போ கூட அந்த மரமண்டைக்கு எதுவுமே யோசிக்க தோணலை. அவங்க கூட நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். நைட்டு கூடி கூடி எல்லோரும் இருந்து பேசி ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் அடித்து நாளைக்கு வந்து சேர்த்து ஆப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு, அப்புறம் இவங்கள்ட்ட இருந்து கழுத்தில் போட்டிருந்த செயினை வாங்கி ஹஸ்பண்ட் கிட்டே இருந்து அதையே அடகு வச்சு எனக்கு ஹாஸ்பிட்டலில் அந்த ஆஸ்பத்திரியில் சேர்த்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. அது மெயின் மேட்டரே இப்போ அது இனிமேல் தான் இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணி அப்புறம் வீட்டுக்கு பின் அடிச்சிருந்தாங்க. கிழிச்சி தொப்புலேருந்து இந்த சைடு வரைக்கும் கிழிச்சி எடுத்துகிட்டு பின் அடிச்சிருந்தாங்க, ஸ்டாப்லர் பின். அது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டுக்கு தெரியும் ஆப்ரேஷன் பண்ண எல்லாமே. ஃபஸ்ட்டே சொல்லலை. அப்புறம் எல்லோரும் பார்க்க வந்திருந்தாங்க. அப்புறம் தையல் 7வது நாளோ 9 நாளோ எத்தனை பிரிக்கணுன்னாங்க. அது வரைக்கும் மட்டும்தான் கொஞ்சம் வேலை பார்க்கல. தையல் பிரிச்சுட்டு வந்த மறுநாள் என்னை வேலை பார்க்க சொல்லிட்டாங்க. டாக்டர் என்கிட்ட சொன்னது என்னென்னா, உன் உடம்பு நீ தான் பார்த்துக்கணும். அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, மாமியார் சொன்னாங்க, மாமனார் சொன்னாங்கன்னு வேலை பார்த்தேன்னா உன் உடம்பு ஸ்பாயில் ஆகிடும், பார்த்துக்கோ, நீ தான் உன்னைய பார்த்துக்கணும். அவங்க சொன்னாங்க, 3 லேயர் நாங்கள் உனக்கு கட் பண்ணி எடுத்திருக்கோம். அந்த 3 லேயர் மேலே உள்ள புண்ணு தான் ஃபஸ்ட்டு சரியாகும். பெருசாக கிழிச்சாலும் சரி, இவ்வளோ கிழிச்சாலும் சரி, அந்த சேர்றது புண்ணு எல்லாமே ஒன்று தான். ஃபஸ்ட்டு மேலே உள்ளது தான் ஃபஸ்ட்டு ஜாயிண்ட் ஆகும். உள்ளே இருக்கிறது ஜாயிண்ட் ஆக லேட் ஆகும். உள் புண்ணு ஆறதுக்கு லேட் ஆகும். ரெஸ்ட் எடு, ஹெவியாக வேலை பார்க்காதன்னு சொன்னாங்க. இல்லைன்னா உனக்கு வந்து லைஃப்லேயே நீ கஷ்டப்படுற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. தையல் பிரிச்சுட்டு வந்த மறுநாள் என்னை வேலை பார்க்க விட்டாங்க. இதே இப்போ இருக்கிற ராஜியாக இருந்தால் நான் என் உடம்பு முக்கியம்னு சொல்லிட்டு நான் பார்த்துருக்க மாட்டேன், இல்லை வீட்டுக்கு வந்திருப்பேன். நான் அப்போ வந்து எனக்கு வீட்டுக்கு போகணுன்னு தோணலை, அம்மா கிட்டே சொல்லணுன்னு தோணலை, இல்லைன்னா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்னு தோணலை, யாருக்கிட்டையுமே சொல்லணும்னு தோணலை. நடக்கிற அநியாயத்தை எதுவுமே வந்து தோணவே இல்லை. எதுக்குன்னு எனக்கு தெரியலை. இப்போவுமே வந்து என்னோடய கதையை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். யாரும் என்னைய பற்றி பேசுகிற என்னைய பற்றி பேசுகிறேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு நடந்தது இது. எனக்கு பேசுகிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. யார் பேரையும் நான் இதில் இழுக்கலை. எனக்கு நடந்ததை நான் சொல்லிகிட்டு இருக்கேன், என்னோடய லைஃப்பில் நடந்ததை. அவர் வந்து இது மாதிரி யாருக்குமே இனிமேல் நடக்கக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து மறுநாள்லேருந்து வேலையை பார்க்க விட்டாங்க. நான் நினச்சேன், எனக்கு வந்து கோவம் தான் வருது. இப்படி தையல் நேற்று தான் பிரிச்சிருக்கோம், இன்றைக்கி வேலை பார்க்க சொல்கிறாங்களேன்னு கோவத்தில் மடத்தனத்தில் வேகமாக ஸ்பீடாக ஹெவியாக வேலை பார்த்துட்டேன். அவங்க சொல்கிறதுக்கு டபுள் மடங்காக வேலை பார்த்துட்டேன். இப்படி அவங்க பொண்ணாக இருந்தால் இப்படி சொல்லுவாங்களா, அப்போ நம்மளை சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கோவத்தில் அது வந்து அப்போ அந்த மரமண்டைக்கு தெரியலை, இதால் பாதிக்கப்பட போகிறது நான் தான் அப்படின்னு தெரியலை. அது தெரியாமல் அவங்க சொல்கிறாங்கங்கிறக்கேண்டு வேகமாக ஸ்பீடாக வேலை மடத்தனத்தில் பார்த்ததுனால எஃபெக்ட்டு இன்னமும் உயிர் உள்ள வரைக்கும் நான் காலத்துக்கும் அனுபவிக்கிற தண்டனையாக எனக்கு மாறிடுச்சு. என்னென்னா, அப்போ வந்து நான் உள்ள உள்ள தோல் வந்து சேர விடாமல் ஹெவியாக வேலை பார்த்ததுனால இப்போ வருஷம் வந்து அந்த ஆப்ரேஷன் பண்ணி 6 வருஷம் ஆகுது. இப்போ வரைக்கும் அந்த ஆப்ரேஷன் பண்ண இடத்துல வயிறு வலிக்குது. முதுகில் ஊசி போட்டிருப்பாங்கள்ல எலும்பில், அதோட வலியை இன்ன வரைக்கும் நான் அனுபவிச்சிட்ருக்கேன். வீடு குனிஞ்சு கூட்ட முடியாது ஒரு 5 நிமிஷம். இன்னமும் நான் 15 வயசில் வேலை பார்க்க ஆரம்பித்தது, இன்னமும் நான் வேலை பார்த்துட்ருக்கேன். வேலை பார்க்குறேன், உழைக்கிறேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த உழைக்கிறதுக்கு இதுக்கு கூட எனக்கு தெம்பில்லாத மாதிரி வயிறு வலி வந்து எத்தனை டைமும் நான் ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டேன், எவ்வளோ ஹாஸ்பிட்டலோ போயிட்டேன். எல்லோரும் சொன்னது அந்த இதுக்கு முன்னாடி அந்த ஆப்ரேஷன் பண்ண சொல்லுவோம் இல்லையா, அப்போ நீ ரெஸ்ட் எடுத்திருந்தால்தான் நல்ல ஹெல்த்தியாக சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்திருந்தா இப்போ அந்த வேதனை உனக்கு இல்லை. ஆனால் அப்போ எடுக்காமல் விட்டதுனால இந்த வலி இனிமேல் லைஃப் லாங் இருக்க தான் செய்யும்னு சொல்லிட்டாங்க. எவ்வளவோ ஹாஸ்பிட்டல் போயாச்சு, எவ்வளவோ ஸ்கேன் பண்ணி பார்த்தாச்சு. அந்த ஆப்ரேஷன் பண்ண இடத்துல ஆப்ரேஷன் பண்ண முன்னாடி எப்படி வலிச்சுதோ அதே மாதிரி எனக்கு வலிக்குது. முதுகு வலி சொல்லவே முடியாது. வீடு கூட்டினா கூட முதுகு வலிக்கும், துணி துவைச்சா முதுகு வலிக்கும். இப்போ லாஸ்ட்டு ஒரு 2 மாதமாக முன்னாடி அப்பப்போ வலிக்கும் வேலை செஞ்சால், இப்போ ஒரு லாஸ்ட் 2 மாதமாக தொடர்ந்து டெய்லியும் வலி. மூவாலினி இருக்குது பார்த்தீங்களா, அது வாங்கி டெய்லியும் நைட் நைட்டு அடிச்சுட்டு தான் படுப்பேன். அந்த அடிக்கலைன்னா என்னால் நிம்மதியான தூக்கம் கிடையாது. அப்புறம் வந்து இப்போ ஒரு லாஸ்ட்டு 2 நாளாக ஹெவி, முடியவே முடியலை. அப்புறம் இன்றைக்கி போயிட்டு இந்த பொடி தடவுவாங்கள்ல பிசியோதெரபி டாக்டர், அவங்கள போய் பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம். அப்போ நான் வந்து என் உடம்ப இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, எங்கே யாருக்கு என்ன நடந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு மைண்டில் இருக்க வேண்டியது நம்மளை பற்றி மட்டும்தான். நம்ம உடம்பு, நம்ம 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 செல்ஃப். உண்மையிலே சொல்கிற சுயநலம் இருக்கணும் கண்டிப்பாக, செல்ஃபிஷ் இதில் இருக்கணும் நம்ம உடம்பை கேர் பண்ணுறதுல. எத்தனை பேர் என்ன சொன்னாலும் சரி, நம்ம மனசு வச்சாதான் எதுனாலும் நடக்கும், நல்லதோ கெட்டதோ. அது மாதிரி என்ன தான் நடந்தாலும் சரி, யார் நம்மளை என்ன வார்த்தைகள் சொல்லி பேசினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறது நம்ம தான் டிசைட் பண்ணணும். என் மூளை வழுங்கி போயிட்டு நான் பண்ண தப்பை வந்து யாருமே பண்ணக்கூடாது. நம்மளோட உடம்பு கவனிக்கிறதுல நம்ம தான் கவனமாக இருக்கணும். யாரும் வந்து நம்ம ஹெல்த்தை பற்றி யோசிக்க மாட்டாங்க. இப்போ பாருங்கள், அப்போ இந்த வயசில் இன்னும் குழந்த கூட பிறக்கல, இந்த வயசில் என் உடம்புக்கு இருக்க கண்டிஷன் எப்படி தெரியுமா? அங்கே நடந்த மிஸ்டேக்னால இப்போ நான் அவ்வளோ அவஸ்தை. இன்றைக்கி அழுகுறேன் பார்த்துக்கோங்க உட்காந்து. இன்றைக்கி முடியாமல் எனக்கு சத்தியமாக என்னால் முடியல, இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாது, அப்படி ஒரு அழுகு. குனிஞ்சு ஒரு 2 துணியை துவைக்க முடியாது, சோப் போட முடியாது, குனிஞ்சு ஒரு 2 நிமிஷம் வீடு கூட்ட முடியாது என்னால். அந்தளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு உடம்பு கண்டிஷன் பார்த்துக்கோங்க. இந்த வயசில் நான் எப்படி இருந்தோம்னா எப்படி இருக்கும் சொல்லுங்கள். ஒரு 50 வயசு 60 வயசில் வேண்டி இருக்க அந்த ஆனால் கூட பரவாயில்ல, இந்த வயசில் வந்து இப்படி கண்டிஷனில் இருக்குது. காரணம் அங்கே நடந்தது. இப்போவும் சொல்கிறேன், இப்போ டெய்லியும் அவங்க மேலே எனக்கு கோவம் வரும், டெய்லியும்.
அப்போ நான் வந்து நல்ல உடம்ப கேர் பண்ணியிருந்தால் இப்போ எனக்கு இந்த அவஸ்தை தேவையில்லை. ஏன்னா டெய்லி டெய்லியும் அவஸ்தையை அனுபவிக்கிறது நான் தான், சித்திரவதையாக அனுபவிக்கிறது. முதுகு வலி இப்போ கூட உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு முதுகு வலி தான். முதுகு வலி, அந்த இடத்துல வயிறு வலி, ஊசி குத்துன மாதிரி அப்படி ஒரு வயிறு வலி. நான் என்ன பண்ணுறது? மாத்திரை சாப்பிட்றேன், கேட்க மாட்டேங்குது. முடியாத பட்சத்துக்கு போய் இன்ஜெக்ஷனும் போடுறேன். எந்த நேரமும் ஹேண்ட்பேக்கில் டேப்லெட் பார்த்துக்கோங்க. அந்த பெயின் அதிகமாகும் போது பெயின் கில்லர் டேப்லெட் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப தாங்க முடியலைன்னா ஊசி போடுறேன். இந்த வயசில் நான் எதுக்கு இவ்வளோ அனுபவிக்கணும்? சரி, என்னோடய கர்மா, என்னோடய விதி, இவ்வளோத்தையும் அனுபவிக்கணும். இருந்தாலும் அங்கே நடந்ததுனால தானே நான் இப்போ டெய்லி டெய்லியும் சித்திரவதை அவஸ்தை அனுபவிச்சுட்ருக்கேன். அப்போ நினப்பேன், ஒவ்வொரு டைமும் டெய்லி அவங்க மேலே எனக்கு கோவம் வரும். கடவுளே உனக்கு தான் வெளிச்சம் அப்படிங்கிற மாதிரி கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு விட்டுட்டேன். நம்ம யாரையும் நடக்கணுன்றதுக்கு நடந்துட்டு இதுலேருந்து நான் யாரையும் வந்து எனக்கு நடந்ததை நான் சொல்லியிருக்கேன், யாரையும் குத்தம் சொல்ல குறை சொல்ல விரும்பலை. இது எதுக்கு இந்த வீடியோ தெரியுமா? இவ்வளோ நாள் கூட நான் சொல்லலை. எனக்கு வந்து யூடியூப் மூலமாக கிடைச்ச கொஞ்சம் பேர் வந்து ஒரு 4-5 பேர்கிட்ட அவங்களோட பர்சனல் லைஃபெல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. நிறைய நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்துகிட்ருக்கு, என்ன நடக்குது அப்படின்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த வீடியோ வந்து அப்போ தான் முடிவு பண்ணேன், இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறவங்களுக்கு அப்படின்னு. என்ன நடந்தாலும் தன்னோட உடம்பை வந்து நீங்கள் விட்டுறாதீங்க. உங்களுக்கு நீங்கள் உங்களை விட உங்களை யாராலையும் நல்லா பார்த்துக்க முடியாது. நம்ம பெற்ற அப்பா அம்மா, அப்புறம் நம்ம 3 பேரை தவிர யாரும் நம்மளை நல்லா பார்க்க மாட்டாங்க. யாராக இருந்தாலும் சரி, நம்ம செத்தே போனாலும் கூட அவங்களுக்கு ஒரு வருத்தம், ஒரு துளி கூட வருத்தம் கிடையாது, லாஸும் கிடையாது. நம்மளை பெற்றவங்களுக்கு மட்டும்தான் லாஸ். அதனால் நம்மளை உடம்ப வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தைரியமாக ஃபேஸ் பண்ணிவிட்டு தைரியமாக இருக்கணும். நிறைய இன்ஸ்டாவில் சூசைட், அந்த கோயம்புத்தூர், அப்புறம் நிறைய ஊரில் ரீசெண்டாக வரதட்சணை அந்த சூசைட் அதெல்லாம் பார்த்தேன். எப்பா முடியல. அது என்னென்னா, என்ன தான் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கக்கூடாது. இன்னொன்று என்னென்னா, நம்ம உடம்ப நல்லா சாப்பிட்டு நம்மளால் தான் நம்ம பார்த்துக்கணும். அது போக தான் மற்றது வீட்டு வேலையாக இருக்கட்டும், என்ன வேலையாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நமக்கு அப்புறம் தான் அவங்க அப்படிங்கிற மாதிரி தான் வச்சுக்கணும். யார் மேலே உள்ள கோவத்துலேயும் நம்ம சாப்பிடாம நம்ம உடம்ப வருத்தி இருக்கக்கூடாது. அது பெரிய முட்டாள்தனம். அதோட பலனை வந்து லைஃப் லாங் நம்ம தான் அனுபவிச்சாகணும். நான் அனுபவிச்சிட்ருக்கேன். உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சில பேருக்கு, ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக. எல்லோரும் தைரியமாக இருங்க. நல்லதோ கெட்டதோ நம்மளால் முடியும். எதுனாலும் ஃபேஸ் பண்ணி வேண்டாம் முடியுங்கிற எதுனாலும் சரி தனக்குள்ளே போட்டுக்காதீங்க. கண்டிப்பாக தைரியமாக வீட்டில் சொல்லிடுங்க. உண்மையிலே நான் பண்ண பெரிய தப்பு ஸ்டார்டிங்லேருந்தே வீட்டில் சொல்லாமல் இருந்தது தான் என் வாழ்க்கையில் பண்ண பெரிய தப்பு. எதுனாலும் அது என்னென்னா, நான் நினச்ச மாதிரி தான் எல்லோரும் நினைப்பாங்க. வீட்டை கஷ்டப்படுத்தக்கூடாது, வீட்டை கஷ்டப்படுத்தக்கூடாது, வீட்டை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் தான்.
ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்மளே கஷ்டப்படுத்தி, நம்மளை நம்மளே வருத்திக்கிட்டு, நம்மளை நம்மளே அழிச்சிக்கிட்டு அது எதுக்கு? வேண்டாம். அப்படி சொன்னால் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்ல. அதனால் சொல்கிறதுல எந்த தப்பும் இல்லை, சொல்லிடலாம். நம்ம மேலே அக்கறை உள்ளவங்கள்ட்ட நம்ம சொல்கிறத பற்றி எந்த தப்புமே இல்லை. அப்புறம் அங்கே வந்து இன்னொரு விஷயத்த சொல்லியே ஆகணும். உயிரை வெறுத்து இவங்களுக்கு எனக்கு நிறைய சண்டை வரும். அப்போல்லாம் வந்து உயிரை வெறுத்துட்டு அங்கே வந்து காடு மாதிரி இருக்கும் வீடு, அதை சுற்றி அப்புறம் நிறைய காடு. அங்கே பாம்புகள்லாம் சர்வசாதாரணமாக நடமாடும். மலைப்பாம்பு கூட நடமாடும்னு நினைக்கிறேன், பெரிய பெரிய பாம்புலாம். நைட் டைமில் இருட்டு குகை, லைட்டு கூட இருக்காது. நைட் டைமில் சண்டை போட்டு உயிரை வெறுத்து போயிடுவேன். போயிட்டு அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு அந்த முள் செடி, அந்த நிறைய செடி மாதிரி இருக்கும்ல, அதில் என்னெல்லாம் இருக்கும் பூச்சி பட்டான் சொல்லுங்களேன், யோசிச்சு பாருங்களேன். அதில் உயிரை வெறுத்து நான் அதில் படுத்து கிடப்பேன். என்னை எதுனாலும் வந்து கடிச்சிட்டு போங்க, நான் செத்து போகிறேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல. ஒரு ரயில் பூச்சிக்கு புழுக்கு கூட பயப்படுற ஆள் நான். பார்த்தா இது பண்ணுவேன். அந்த மாதிரி ஓடுற ஆள். அந்த காட்டுக்குள்ளே அந்த முள்ளுக்குள்ளே இது வந்து நிறைய டைம் நடந்திருக்கு. ஒரு டைம் இல்லை, 12 மணி 1 மணியாக இருந்தாலும் சரி, அங்கே கிணறு இருக்குது, 2 கிணறு. அந்த கிணறுல போய் உட்காந்து காலை ஆட்டிக்கிட்டு உட்காந்துருப்பேன் நைட்டு. உயிர் அழுதுகிட்டு வெறுத்து, உயிரை வெறுத்து, என்ன நடந்தாலும் பரவாயில்ல எனக்கு அப்படின்னு. 2 கிணறு இருக்குது, அந்த 2 கிணத்துலையும் போய் உட்காந்து காலை ஆட்டிக்கிட்டு அழுதுகிட்டே உட்காந்துருப்பேன், எனக்கு ஏன் அப்படி நடக்கு அப்படின்னு. அந்த காடு மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே போய் படுத்து கிடப்பேன் நைட்டு 12 மணி 1 மணி 2 மணிக்கு. இவங்க என்னைய அப்புறம் காணும்னு தேடி டார்ச் லைட் அடிச்சுட்டு வருவாங்க. டார்ச் லைட் அடிச்சுட்டு வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இழுத்துட்டு போவாங்க வீட்டுக்கு, இழுத்துக்கிட்டு போவாங்க. டார்ச்சு செப்பல், நான் செப்பல் போட்டிருக்க மாட்டேன், லைட்டு ஒன்றுமே இல்லை, ஃபோன் எதுவுமே இல்லை, நான் மட்டுமே அப்படி படுத்து கிடப்பேன், என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு. அப்படியெல்லாம் நடந்திருக்குங்க. நான் இதை எதுக்கு சொன்னேன் தெரியுமா? கொஞ்சம் பேர் என்கிட்ட சொன்னாங்க கொடுமை அப்படின்னு, கல்யாணம் பண்ணி போன வீட்டில் கொடுமை அப்படின்னு. என்னடா எனக்கு சிரிப்பு வரும், போங்கடா நீங்களும், நான் பார்க்காததான் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எல்லாருக்குமே கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கொடுமை அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து நிறைய அர்த்தங்கள் இருக்குது. அதை அனுபவிச்சவங்களுக்கு நல்லாவே புரியும். அதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கு இந்த வேர்டை யூஸ் பண்ணுவாங்கல்ல, அதை பார்த்து நான் சொல்லியிருக்கேன், என்ன இதுக்கெல்லாமா சொல்லுவீங்க அப்படின்னு. உயிரை வெறுத்து அவ்வளோ டைம் போயிட்டு நான் காட்டுக்குள்ளே போயிட்டு என்னது, என்னை மலைப்பாம்பு வந்து முழுங்கிட்டு போனாலும் பரவாயில்ல, என்ன பாம்பு வந்து என்னை கொத்துனாலும் பரவாயில்ல, செத்து போகிறேன் எங்கனே அப்படி தான் அங்கே நான் வந்து படுத்து கிடப்பேன். அப்பையும் கூட என்னைய ஒரு உண்மையிலே என்னால் இப்போ கூட யோசிச்சு பார்க்க முடியல. அந்த டைமில் வேறு யாராவது அந்த இடத்துல படுத்திருந்தா என்ன வேணால் நடந்திருக்கலாம். அவங்களுக்கு என்ன உயிர் பிழைக்க சான்ஸே இல்லை. ஏன்னா ஒரு டைம் 2 டைம் கிடையாது, காட்டுக்குள்ளே ஒரு பூச்சி கூடவா இது பண்ணாமல் இருக்கும், ஒன்று கூட என்னை தீண்டலைங்க. எல்லாமே எனக்கு வந்து காவலாக நின்று காப்பாற்றிருக்க தான் செய்யுது. ஒவ்வொரு ஆபத்துலேயுமே வந்து காவலாக நின்று காப்பாற்றிருக்கு. எதுவுமே என்னைய வந்து தீண்டலை வைக்கலை. அப்படி தான் என் வாழ்க்கையில் நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கு. கடவுள் என்னை ஒவ்வொரு டைமுமே வந்து காப்பாற்றிருக்காரு.
பாம்பு பார்த்துருக்கேன் அந்த இடத்துல. எத்தனை பாம்பு தெரியுமா பார்த்துருக்கேன். அப்படி ஒரு இடத்துல போய் படுத்துமே ஒரு இதுவும் என்னைய வந்து ஒன்றும் செய்யலைன்னா பாருங்களேன், ஆச்சரியம் தானே. இதெல்லாம் விதி, எல்லாமே விதி. கடவுள் வந்து பாருங்களேன், கடவுள் இது பண்ணாமல் எதுவுமே ஒரு அணு கூட அசையாதுங்கிற மாதிரி அவர் இது பண்ணாமல் நினைக்காம எதுவுமே நடக்காது. அத்தனை இதில் பொழைச்சி தப்பி பொழைச்சி வந்தவா நான். இப்போ வந்து எதுக்குன்னா அந்த ரெண்டு ரீசனுக்காக தான் சொன்னேன். நிறைய பேர் அவங்களோட கஷ்டங்கள் நஷ்டங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன இப்போது ரீசெண்டாக மேரேஜ் ஆனவங்களாம் சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கொடுமைங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு நான் நடந்ததை சொன்னதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தான், 100ல் 1% தான். இன்னும் 99% இருக்குது. அதெல்லாம் சொல்லலை. அதெல்லாம் கேட்டிங்கன்னா கொடுமைங்கிற வார்த்தையை யாரும் யூஸ் பண்ண மாட்டீங்க. போதும்னு நினைக்கிறேன். Thank you, bye.